எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு அருமையான இட்லி தாங்க செய்ய போகிறோம். ரேஷன் அரிசியும் இட்லி அரிசியும் சேர்த்து தான் வந்து சூப்பராக பஞ்சு போல் ஒரு இட்லி செய்ய போகிறோம். பாருங்கள், நான் டம்ளர் தான் எடுத்துக்கிட்டேன். இந்த டம்ளரில் வந்து நீங்கள் எதுவாக இருந்தாலும் அளவு எடுத்துக்கோங்க. ஒரு டம்ளர் எடுத்துக்கிட்டு அதே அளவு நீங்கள் செய்யும் போது ரொம்ப அருமையாக வரும். நான் இந்த டம்ளரில் ரேஷன் அரிசி வந்து 3 டம்ளர். ரேஷனில் போடும் போது நீங்கள் வந்து கொஞ்சம் இந்த மாதிரி குண்டு குண்டாக இருக்கும் அரிசி. அப்போ வந்து அதை நம்ம க்ளீன் பண்ணி சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க. கொஞ்சம் நைஸாக இருக்கிறது வந்து இட்லி வருதா இல்லையா நான் இது வரைக்கும் போட்டதில்லை. இந்த மாதிரி குண்டாக வர அரிசியெல்லாம் வந்து நான் எடுத்து வச்சுக்குவேன் நான் இட்லிக்காக. 3 டம்ளர் ரேஷன் அரிசி, ரேஷன் புழுங்கல் அரிசி. இதே டம்ளரில் இட்லி அரிசி 2 டம்ளர். இதை ஓரமாக அப்படி வச்சிடலாம். பாருங்கள், 1 டம்ளர் உளுத்தம்பருப்பு, ஒரு 3/4 ஸ்பூன் வந்து வெந்தயம். இப்போ இது ரெண்டும் வந்து தனியாக ஊற வச்சுக்கலாம். அரிசி எடுத்து அதே டம்ளரில் 1/4 டம்ளர் வந்து ஜவ்வரிசி, 1/4 டம்ளர் வந்து கட்டி அவல். அவல் வந்து நம்ம அரைக்கிறதுக்கு முன்னாடி, அதாவது நம்ம உளுத்தம்பருப்பு போடுவோம் இல்லையா, ஃபஸ்ட்டு உளுந்து தான் அரைப்போம். போடும் போது நம்ம இதை ஊற வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். அரிசி கூட சேர்த்து அரைச்சிக்கலாம். ஜவ்வரிசி, உளுந்து, அரிசி எல்லாமே வந்து நம்ம இப்போ ஊற வச்சிடலாம். அரிசிலாம் வந்து ஒரு 4-5 முறை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி, நம்ம ரேஷன் அரிசி சேர்க்கறதுனால கொஞ்சம் கல் உப்பு எடுத்து ஒரு கைப்பிடி அளவு கல் உப்பு எடுத்து நல்லா ஃபஸ்ட்டு கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா கழுவிடுங்க. நல்லா 2-3 முறை நல்லா பிசைஞ்சு கழுவுனீங்கன்னா நம்ம இட்லி அரிசி மாதிரியே அதுவும் ரேஷன் அரிசியும் நல்லா வெள்ளையாக நல்லாயிருக்கும். நம்ம இப்போ ஒரு 4-5 முறை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி ஊற வச்சுக்கலாம். ஒரு 6 மணி நேரம் நல்லா ஊறட்டும். அதுக்கப்புறம் மாவு அரைச்சிக்கலாம். இட்லிக்கு வந்து நம்ம அரிசி பருப்பெல்லாம் ஊற வச்சு 6 மணி நேரம் வந்து நல்லா ஊறிடுச்சு. இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம மிக்சியில் வந்து உளுத்தம் பருப்பும் ஜவ்வரிசி சேர்த்து ஒன்றா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம்.
ரொம்ப ஸ்பீடாக போகிற, மிக்சியில் இல்லை, கிரைண்டரில்.
நானே மிக்சியில் தோசை மாவெல்லாம் போன வீடியோவில் அரைச்சேன், அதே ஞாபகம் வந்துருச்சு.
அதுதான் சொன்னேன், இது கிரைண்டரு.
ஆமாம், இட்லிக்கு வந்து கொஞ்சம் அதிகமாக ஊற வச்சதுனால கிரைண்டரில் வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். பஞ்சு போல் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும் உளுத்தம் பருப்பு. பாருங்கள், உளுந்து அரைச்சிட்டு நம்ம தண்ணியில் போட்டால் அப்படியே மேலே வந்து மாவு நல்லா மிதக்குங்க. அப்போ தான் வந்து சூப்பராக பஞ்சு போல் வந்திருக்குன்னு. எப்படி இருக்கு பாருங்கள், அப்படியே பால் மாதிரி. இந்த மாதிரி இருந்ததுன்னா மாவு வந்து நல்லா நைஸாக நல்லா அரைப்பட்டுடுச்சு. நம்ம இப்போ வந்து உளுத்தம் மாவு வந்து எடுத்துக்கலாம். உளுந்து எந்த அளவுக்கு நம்ம அப்படியே பஞ்சு மாதிரி அரைக்கிறோமோ அப்போ தான் இட்லிலாம் வந்து ரொம்ப நல்லா வரும், பூ மாதிரி.
இது ஒரு டிப்ஸு, தண்ணியில் போட்டு காமிச்சா மிதக்கணும்.
ஆமாம், தெரியாதவங்களுக்கு, எப்போ செய்கிறவங்களுக்கு நம்மள மாதிரி இருக்கிறவங்களுக்கு ஈஸி.
ம் ம்
தெரியாதவங்களுக்கு இந்த மாதிரி போட்டு பார்த்துட்டு மேலே நல்லா மிதந்து வந்ததுன்னா மாவு எடுத்துடலாம்.
ஓகே ஓகே, இந்த டிப்ஸு.
இப்போ உளுந்து எடுத்துகிட்டு நம்ம அரிசியை சேர்த்துக்கலாம்.
பாருங்கள், சின்னதாக ஒரு டம்ளரில் தான் நம்ம வந்து உளுந்து சேர்த்துக்கிட்டோம். அதே நம்ம மிக்சியில் அரைச்சா இந்த அளவுக்கு வந்து மாவு வந்து உபரி ஆகாது. கிரைண்டரில் போட்டதுனால நல்லா பஞ்சு மாதிரி பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள். மாவு வந்து நமக்கு எவ்வளோ மாவு வந்து இருக்கு பாருங்கள். கிரைண்டரில் இல்லைன்னா நம்ம வந்து மிக்சியில் தான் அரைச்சி ஆகணும். மிக்சியில் வந்து மாவு அரைச்சா கூட நம்ம ஐஸ் கட்டி இல்லை ஃப்ரிட்ஜில் ஒரு அரை மணி நேரம் வச்சுட்டு நீங்கள் மிக்சியில் கண்டு அரைக்கும் போது மாவு கொஞ்சம் நிறையா ஆகும். நம்ம அப்படியே வெளியே வச்சுட்டு ஒரு மணி நேரத்தில் ஊற வச்சு அரைச்சா மாவு வந்து அதிகமாக உப்பரி ஆகாது. இது ஒரு டிப்ஸு. நீங்கள் ஐஸ் கட்டி போட்டு மிக்சியில் மாவு அரைச்சிக்கோங்க. இப்போ அரிசியும் வந்து கிரைண்டரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். அரிசி வந்து நம்ம உளுந்து அரைச்ச மாதிரி பஞ்சு மாதிரி அரைக்கக்கூடாது, கொஞ்சம் ரவை ரவையாக இருக்கணும். அப்போ தான் வந்து இட்லி நல்லாயிருக்கும். பாருங்கள், அரிசி வந்து பாருங்கள் நொய் நொய்யாக ரவை மாதிரி நல்லாவே தெரியும். இந்த மாதிரி இருக்கிறோம், ரொம்ப நைஸாக இருக்கக்கூடாது. இப்போ நான் வந்து மாவு எடுத்துக்கிறேன். பாருங்கள், மாவு வந்து அரைச்சி எடுத்துக்கிட்டோம். இப்போ மாவு வந்து கரைச்சிக்கலாம். கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி வச்சுட்டா காலையில் இட்லி ஊற்றுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு வரல உளுந்துக்கு ஒரு வரல அரிசி தான் வந்தது. 5 டம்ளர் அரிசி போட்டோம், ஒரு டம்ளர் தான் உளுந்து போட்டோம். ஆனால் உளுந்து அதிகமாக இருக்குது இல்லையா?
இட்லி நல்லா வரும்.
நல்ல மாவு உளுந்து வந்து நல்ல உளுந்து, உளுந்துலேயும் இருக்குது. ஒவ்வொரு உளுந்து வந்து மாவாகாது. ஒரு ஒரு உளுந்து வந்து நல்லா மாவு வந்து நல்லா வரும்.
ஓ,
பாருங்கள், இந்த பாத்திரம் ஃபுல்லாக வந்தது. நைட்டு வந்து பொங்கி போயிடும், நம்ம தூங்கிடுவோம் இல்லையா, நைட்டில் வந்து மாவு பொங்கி கீழே போயிடுன்றதுனால நான் 2 பாத்திரத்தில் எடுத்துக்கிட்டேன். இப்போ தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். காலையில் வந்து நம்ம இட்லி ஊற்றிக்கலாம். பாருங்கள், மாவு வந்து நல்லா புளிச்சிடுச்சு. நல்லா இந்த மாதிரி பொங்கி வரணும் மாவு. இப்போ நம்ம தேவையான அளவுக்கு எடுத்து வச்சுட்டு மாவு கரைச்சிக்கலாம். இப்போ உப்பு சேர்த்து மாவு வந்து தோசை இட்லி மாவு பக்கத்துக்கு வந்து கரைச்சிக்கலாம். பாருங்கள், மாவு வந்து உப்பு சேர்த்து நல்லா கரைச்சிக்கிட்டேன். இந்த அளவுக்கு இருந்தால் போதும் இட்லி ஊற்றுறதுக்கு. இட்லி வந்து நல்லா பஞ்சு போல் சூப்பராக வரும். இதை எடுத்து ஓரமாக வச்சுட்டு நம்ம வந்து இட்லிக்கு வந்து சூப்பரான ஒரு vadacurry தாங்க செய்ய போகிறேன்.
என்ன செய்ய போகிற?
vadacurry ரொம்ப நாள் ஆச்சுல்ல செஞ்சு.
vadacurry
நான் வந்து ஒரு சின்ன டம்ளரில் ஒரு 100-150 கிராம் இருக்கும் கடலைப்பருப்பு எடுத்து நல்லா ஒரு 3 மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கிட்டேன். இப்போ இதை வந்து நம்ம கொஞ்சம், அதாவது ரொம்ப பருப்பருப்பாக இருக்கக்கூடாது, ரொம்ப நைஸாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் ரவை மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். வடைக்கறிக்கு வந்து மாவு வந்து அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். சோம்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நல்லா மணமாக நல்லாயிருக்கும் சோம்பு சேர்த்து செய்யும் போது. நல்லா கலந்துட்டு இப்போ நம்ம கொஞ்சம் நைஸாக அரைச்சிட்டேன்.
பீஸா வச்சுட்டுனா
ஆமாம், ஃபஸ்ட்டு சொன்னது கரெக்டாக தான் இருந்திருக்கும் பழகுது. நான் பார்க்க
நான் தான் முதலே கொடுத்தேன். நீ கொஞ்சம் பருப்பருப்பாக இருக்குன்னு அதனால் திருப்பி வருஷம் சுற்றினேன்.
ஆமாம்,
பரவாயில்ல, கூட கூட ரவை ரவையே தாங்குது
இருக்குது. பருப்பு ஒன்று ஒன்று முழுசாகுது, பரவாயில்ல இருக்கட்டும்.
ம்.
எண்ணெய் காஞ்சிடுச்சு. சின்ன சின்னதாக உதிர்த்து விட்டுக்கலாங்க. நான் வந்து ஏற்கனவே வந்து போட்டிருக்கேன், ரொம்ப நாளாச்சு போட்டு. அது வந்து போண்டா மாதிரி செஞ்சுட்டு நல்லா உதிர்த்து செஞ்சுருப்பேன். இது ஒரு மாதிரி நம்ம வேக வச்சு செய்யலாம். இட்லி குண்டால வச்சு vadacurry வந்து நிறையா இது வந்து பண்ணலாம். நம்ம பருப்பு வந்து வேக வச்சு போண்டா மாதிரி செஞ்சுட்டு பண்ணலாம். இந்த மாதிரி உதிர்த்துட்டு பண்ணலாம். ரொம்ப வந்து ஃபுல்லாக வேக வைக்கக்கூடாது. ஒரு முக்கால் பாகத்துக்கு வெந்தால் தான் நம்ம வந்து உதிர்த்ததுக்கு வந்து நல்லாயிருக்கும். நல்லா கலந்து விட்டுடலாம். ரெண்டு பக்கமும் வந்து கலந்து விட்டப்போ ஒரே மாதிரி நல்லா வேகும் மாவு. பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து முக்கால் பாகத்துக்கு வேக வச்சு எடுத்துக்கிட்டால் போதும். ரொம்ப கலர் மாறுற அளவுக்குலாம் வேக வைக்க வேணாம். மீதி மாவும் இந்த முறை 2 முறை தான் வரும். அந்த முறை போட்டால் சரியாக போயிடும். கொஞ்சமாக தானே போட்டேன். எல்லாமே பொரித்து எடுத்துக்கிட்டேன். எண்ணெயில் ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஏன்னா நம்ம vadacurry வந்து பருப்பு வந்து எண்ணெயில் பொரிச்சதுனால அதுலேயும் எண்ணெய் இருக்கும். அதனால் வந்து ஒரு 3 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ஒரு பிரியாணி இலை, 2 லவங்கம், ஒரு துண்டு பட்டை, கொஞ்சமாக சோம்பு தாளிப்புக்கு. 2 பெரிய வெங்காயம் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிட்டு இந்த வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன். அது கூடவே கருவேப்பிலை. இப்போ வெங்காயம் கருவேப்பிலெல்லாம் வந்து நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. 2 தக்காளி வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிறேன். அந்த தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளியெல்லாம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. ஒரு அரை ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு நிமிஷத்துக்கு வந்து நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து ஒரு நிமிஷம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ மிளகாத்தூள் ஒரு 3/4 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். காரம் உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்குங்க. தனியாத்தூள் 1 ஸ்பூன். இப்போ குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து ஒரு 30 செகண்ட் வந்து கலந்து கொடுத்துட்டு கொஞ்சமாக ஒரு 2 ஸ்பூன் மட்டும் தண்ணி சேர்த்து அந்த தண்ணியிலே வந்து கொஞ்சம் நேரம் வதக்கிக்கலாம். அப்போ வந்து நம்ம மிளகாத்தூள் இதெல்லாம் வந்து கருகாது, நல்லா கலராக நல்லாயிருக்கும். vadacurry பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், மசாலாலாம் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா வதக்கிக்கிட்டேன். இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம பருப்பு வந்து அரைச்சது வந்து சேர்க்கும் போது கட்டி ஆகிடும். அதனால் வந்து கொஞ்சம் தண்ணி வந்து அதிகமாகவே சேர்த்துக்குங்க. நல்லா கொதிக்கணும். நல்லா கொதித்து மசாலாலாம் பச்சை வாசனைலாம் போய் நல்லா திக்காக வரணும். நம்ம vadacurry அந்த பருப்பெல்லாம் சேர்க்கும் போது ரொம்ப கட்டியாகிடும். அதனால் இப்போவே வந்து தண்ணி வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்குங்க. பாருங்கள், நல்லா கொதித்து நல்லா வந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம தூள் பண்ணி வச்சுக்கிற இந்த வடகறியை போட்டுக்கலாம்.
இந்த அளவுக்கு தண்ணியாக இருந்தால் தான் ஒரு 2-3 நிமிஷம் நல்லா கொதிக்கும் போது கொஞ்சம் திக்காக வந்துடும். இட்லிக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ கொத்தமல்லியும் பொடியாக நறுக்கி வச்சுக்கிறேன், இதையும் தூவிடலாம். ஒரு 2 நிமிஷத்துக்கு வந்து நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், ஒரு 2 நிமிஷம் ஆச்சு. நம்ம வந்து சுட்டு வச்ச அந்த வடகறியை வந்து சேர்த்து திக்காக வந்துடுச்சு பாருங்கள். இன்னும் இருந்தால் இன்னும் கட்டி ஆகிடும். இப்போ இறக்கி வச்சிடலாம். நம்ம இறக்கி வச்சுட்டு இட்லி ஊற்றிக்கலாம். நான் இங்கே குழம்பு ஒரு பக்கம் vadacurry செய்யறதுக்குள்ளவே அந்த கொஞ்சம் கொஞ்சம் கேப் இருக்கும் பார்த்தீங்களா, அதுக்குள்ளே இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சிட்டாரு, தட்டிலலாம் எண்ணெய் தடவி வச்சுட்டாரு, எல்லாம் வந்து ரெடியாக வச்சுட்டாங்க. இப்போ நம்ம வந்து இட்லி பாத்திரத்தை தண்ணி ஊற்றி வச்சு தண்ணி நல்லா சூடு ஏறிடுச்சு. இட்லி ஊற்றும் போது எப்போவுமே தண்ணி ஊற்றி வைக்கிற தண்ணி வந்து நல்லா கொதிக்கணும் தண்ணி. அப்போ நீங்கள் இட்லி ஊற்றி வச்சிங்கன்னா சீக்கிரமாக ஆகிடும். எங்கள் 2 பேரும் கரெக்டாக போயிடுங்க. 9 இட்லி தான் இந்த இட்லி பாத்திரத்தில். அவர் 5 இட்லி சாப்பிடுவார், நான் 4 இட்லி சாப்பிடுவேன். கரெக்டாக இருக்கும். நாங்கள் இந்த ஒரே ஒரு தட்டு தான் இட்லியே ஊற்றுவோம் நாங்கள், 2 பேருக்கு சரியாக போயிடும். ஒரு 10 நிமிஷம் இட்லி வேக வச்சுக்கிட்டால் போதும். இட்லி ஊற்றி வச்சு ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இட்லி வந்து வெந்துருச்சா பார்க்கலாம். பாருங்கள், இட்லி வந்து ஒட்டலை, நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து எடுத்துக்கலாம். இப்படி சைடில் எடுத்துக்கோங்க. நல்லா சூப்பராக பாருங்கள், நல்லா பூ மாதிரி ரேஷன் அரிசியும் இட்லி அரிசியும் சேர்த்து தான் பாதிக்கு பாதி நான் வந்து சேர்த்துக்கிட்டேன். தொடும் போதே தெரியும் உங்களுக்கு பாருங்கள் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு. ரொம்ப சூப்பராக பூ மாதிரி வந்திருக்கு. நான் போட்ட அதே அளவு நீங்கள் போட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும், நல்லா வரும். நான் பாருங்கள் கஷ்டப்பட்டு இட்லிக்கு vadacurry செஞ்சு வச்சா இதில் வந்து ரொம்ப இதுவாக சாப்பிட முடியாது, கொஞ்சம் சட்னி இருந்தால் தான் பிடிக்கும்னு சொல்லிட்டு அந்த சட்னி நீ வீடியோ எடுத்துருக்கலாம் இல்லையா, இல்லை பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அவர் சின்னதாக ஒரு வெங்காயம், ஒரு துண்டு தேங்காய், என்ன போட்டிங்க, வரமிளகா, தக்காளி 2 போட்டு அரைச்சிட்டு நல்லா தாளித்து கொதிக்க வச்சு வச்சிட்டாருங்க.
வரமிளகா, தக்காளி ரெண்டு.
நல்லா காரசாரமாக அந்த சட்னியும் வைக்கிறேன். இப்போ நான் சாப்பிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு.
நம்ம சட்னி காட்டு, நான் செஞ்ச சட்னி.
இதோ நீங்கள் செய்கிற சட்னி நல்லா தான் இருக்கும்பா, என்னை விட சூப்பராக நீங்கள் தான் பண்ணுவீங்க.
ம், ரைட்டு.
இட்லி ஒரே கையில் சும்மா அப்படி பாருங்கள், இப்படி தொடும் போதே பூ மாதிரி வருது பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கு. ஃபஸ்ட்டு வந்து எங்கள் வீட்டுக்காரர் செஞ்ச சட்னி சாப்பிட்டு பார்க்குறேன். இப்போ உலக அதிசயம், இன்றைக்கி தான் காரம் கம்மியாக போட்டுக்கிறீங்க.
ம், தேங்காய்லாம் போட்டு நான் தேங்காய் வெங்காயம் போட மாட்டேன். இப்போ நான்
நிறைய காரம் இந்த கார சட்னின்னாவே காரம் நிறையா போட்டுருவாருங்க, அவர் சாப்பிடவே முடியாது.
கார சட்னியில் வெங்காயமும் தேங்காயும் போட மாட்டேன், தக்காளி மிளகா மட்டும் தான் போடுவேன். இந்த முறை தான் டிஃப்ரெண்ட்டாக அதை செஞ்சேன்.
இப்போ நம்ம செஞ்ச வடகறிலாம் சாப்பிடுவோம். நம்ம ஊர் பக்கம் வடகறிங்க, இது மெட்ராஸ் வடகறி. வடகறின்னாவே நம்ம ஊர் சைடு தான், மெட்ராஸ் சைடு தான்.
சட்னி நல்லா இருக்குது, குறை சொல்லலை. ஆனால் நம்ம இட்லிக்கும் வடைகறிக்கு தான் சூப்பராக இருக்குது. நான் செஞ்ச அதே மாதிரி இட்லிக்கு மாவு ஊற வச்சு அரைச்சி vadacurry செஞ்சு பாருங்கள், ரொம்ப அருமையாக சூப்பராக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு நீங்களும் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.